எல்லோருக்கும் வணக்கம். Welcome to ThangaNeela Garden to Kitchen. என்னுடைய மாடி தோட்டத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேங்க. இந்த பதிவில் பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழச்செடிகள் இதில் பூக்கள் உதிர்வு நிறையா இருந்தால் அந்த உதிர்வை எப்படி சரி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் நான் ஆடி மாதத்தில் போட்ட கத்திரிக்காய் செடிங்க. எல்லா செடியும் வந்து நல்ல பூக்கள் பூத்துருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா பூக்கள் உதிர்வு அதிகமாக இருக்குங்க. காய்கள் எதுலேயுமே வரலை. மாதுளை செடியிலும் பார்த்திங்கன்னா காய்கள் நிறைய கொட்டுது. இப்போ இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் தேமோர் கரைசல் தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். ஒரு முழு தேங்காவை நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கிளாஸ் தயிர், நல்லா ஒரு புளிச்ச தயிருங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே அந்த தயிர் இருந்தது. அதனால் நல்லா புளிக்க வச்சு அதை எடுத்திருக்கேன். அந்த தயிரை மிக்சியில் அடித்து அதை மோராக்கி எடுத்திருக்கேன். இந்த தயிரையும் மோரையும் நல்லா நம்ம கலந்து அதை ஊற வச்சு நம்ம இந்த தேமோர் கரைசலை செய்ய போகிறோம். இதுக்கு நான் ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பழைய மண்சட்டி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இதோட எஃபெக்ட் அதில் இன்னும் நல்லா இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பிளாஸ்டிக் டப்பாவே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் அப்படியே வச்சுட்டேங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்து பார்த்திங்கன்னா மேலே பாருங்கள் எப்படி நல்லா ஏடு கட்டி தேமோர் கரைசல் நமக்கு ரெடி ஆயிரும். இதை நம்ம செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இதை ஸ்ப்ரே பண்ணும்போது பூக்கள் உதிர்வு, பிஞ்சுகள் உதிர்வு எல்லாமே நமக்கு குறைஞ்சிருங்க. காய்கள் நல்லா நிற்கும். பூக்கள் பூக்கும் போதே நமக்கு பிஞ்சுகளோட காய்கள் நல்லா வர ஆரம்பிக்குங்க. நான் இதை இப்போ செஞ்சு என்னுடைய செடிகளுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இதை ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதில் ஒரு இரு ரெண்டு கிளாஸ்க்கு பத்து மடங்கு தண்ணிங்க, ஒரு இருபது கிளாஸ் தண்ணிக்கு மேலே இதில் நான் கலந்துக்கிறேன். கலந்துட்டு எல்லா செடிகளுக்கும் மேலே நம்ம நல்லா தெளித்து விடணுங்க. நான் எல்லா செடிகள் மேலேயே நல்லா தெளித்து அந்த செடிகள் நல்லா நனையிற அளவுக்கு தெளித்து விட்ருவாங்க. ஸ்ப்ரே பண்ண மாட்டேன், எனக்கு தெளிச்சே பழக்கமாயிருச்சு. இந்த மாதிரி நம்ம தெளித்து விடும்போது அந்த நுனி பகுதியில் நல்லா பார்த்து தெளிக்கணுங்க. ஏன்னா அந்த நுனியில் தான் நமக்கு பூக்களும் பிஞ்சுகளும் நிறைய வர ஆரம்பிக்கும். அதனால் செடியோட நுனி பகுதியில் நல்லா அந்த நனையிற மாதிரி நல்லா தெளித்து விடுங்க. இந்த மாதிரி தெளித்து விட்டிங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு ஏழு எட்டு நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அடுத்த பூக்கள் பூக்கும் போது அந்த பூக்கள்லாம் நின்று நமக்கு பிஞ்சுகள் உருவாகும். தேமோர் கரைசல் இல்லை, அது எனக்கு செய்கிறதுக்கு டைமும் இல்லைன்னா நீங்கள் புளிச்ச மோரை நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தெளித்து விடுங்க. ஆனால் தேமோர் கரைசல் தாங்க இதுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் உங்கள் மாடி தோட்டத்துக்கு கண்டிப்பாக இந்த தேமோர் கரைசலை ரெடி பண்ணி உங்கள் செடிகளுக்கு எல்லாம் கொடுங்க. அப்போ தான் பூக்களும் காய்களும் உங்களுக்கு நிறையா நின்று பலனை கொடுக்கும். இயற்கையை நேசிப்போம். நன்றி.